மிதுன ராசி பலன்கள் march மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கல்வி, தாய்மாமன் ஆகியவற்றிற்கெல்லாம் காரகம் வகிக்கும் புதனை ராசிநாதனாக கொண்ட மிதுன ராசி அன்பர்களே, march மாதத்தின் பலன்களை பார்ப்போம். அதற்கு முன்னால் இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் வர பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. முதல்ல இந்த மாதத்தோட கிரக நிலைகளை பார்ப்போம். வருட கிரகங்களான குரு, சனி, ராகு, கேதுக்கள் சென்ற மாதத்தில் இருந்த இடத்திலேயே இப்பொழுதும் இருக்கின்றன. உங்கள் ராசிநாதன் மாத ஆரம்பத்தில் கும்பராசியிலும் சனி சூரியனுடன் சேர்க்கை பெற்று இருக்கிறார். march மூணாம் தேதி மீனராசிக்கு பெயர்ச்சியடைகிறார். மீனத்தில் ராகு புதன் சேர்க்கை உள்ளது. ராசிக்கு எட்டாம் வீட்டில் சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை உள்ளது. உங்கள் ராசிக்கு அதிக நன்மைகளை தரும் நிலையில் குரு ஒருவரே இருக்கிறார். குருவின் பார்வையால் ராசிக்கு மூன்று, ஐந்து, ஏழு ஆகிய வீடுகள் பலமடைகின்றன. சனியின் பார்வை ராசிக்கு பதினோராம் வீடு, மூன்றாம் வீடு, ஆறாம் வீடு ஆகிய மூன்று வீடுகளின் மீது விழுகிறது. செவ்வாயின் பார்வை ராசிக்கு இரண்டாம் வீட்டிலும் மூன்றாம் வீட்டிலும் விழுகிறது. சனி, குரு, செவ்வாய் ஆகிய மூன்று கிரகங்களுக்கு மட்டுமே விசேஷ பார்வை உள்ளது. ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் சனி சூரியன் இருப்பது உங்கள் தந்தையின் ஆரோக்கியத்தில் குறைபாடு ஏற்படுவதை காட்டுகிறது. தந்தை மகன் உறவில் மகிழ்ச்சி இருக்காது. நீண்ட தூர பயணங்கள் உங்களுக்கு நன்மையை தருவதில்லை. ராசிக்கு நான்காம் வீட்டில் கேது இருப்பது தாய்க்கு சுகவீனத்தை தரும். தாயுடன் கருத்து வேறுபாடு உண்டாகும். வண்டி வாகன வகையில் செலவீடுகள் ஏற்படும். பணவரவு நன்றாக இருக்கும். வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடுவதை தவிர்க்கவும். சகோதர உறவில் சாதகமான சூழ்நிலை இருக்காது. எதிர்பாராத வகையில் உங்களுக்கு பயணங்கள் அமையப்போகிறது. விவசாயம், எந்திரம் சார்ந்த தொழில் வகையில் தொழில்களுக்கு காரகனான செவ்வாய் விபரீத ராஜயோகம் தருவதால் பொருளாதாரம் உங்களுக்கு நன்றாகவே இருக்கும். march இரண்டு மற்றும் மூன்றாம் தேதிகளில் தங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டுக்குரிய சந்திரன் வந்து நீச்சமாக இருப்பதால் பண விவகாரங்களில் மோசமான நிலை இருக்கும். அன்றைய தினங்களில் குடும்பத்தில் நிம்மதியற்ற நிலை இருக்கும். மனது ஒரு நிலையில் இருக்காது. மனச்சோர்வும் ஏற்படும். நாலாம் தேதி சந்திரன் தனுசு ராசியில் பிரவேசம் செய்யும் பொழுது உங்களுடைய மனைவியால் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும். பணவரவும் கிடைக்கும். கணவன் மனைவி உறவில் சாதகமான நிலை march எட்டாம் தேதிக்கு பிறகு மாறும். ராகு புதன் சேர்க்கை உடல் உழைப்பு இல்லாமல் மூளையை உபயோகித்து தொழில் செய்பவர்களுக்கு அதிக நற்பலன்களை தரும்.
லாட்டரி, ரேஸ், சூதாட்டம், பங்குச்சந்தை இவற்றின் மூலம் வருமானம் அதிகமாக கிடைக்கும். மாற்று மதத்தினருடன் மாற்று மதத்தினருடன் தொழில் செய்பவர்களால் அவர்களுக்கு தொழிலில் ஆதாயம் கிடைக்கும். தொழில் துறையில் இருப்பவர்கள் பத்தில் இருக்கும் ராது ராகு புதன் சேர்க்கையால் திடீரென ஒரு உயர்ந்த நிலைக்கு செல்வார்கள். குருவின் பார்வையால் ராசிக்கு மூன்றாம் வீடு பலம் பெறுகிறது. அடிக்கடி குறுகிய தூரங்களுக்கு பயணம் செய்ய போகிறீர்கள். இளைய சகோதரர்களுடன் பிரச்சனை ஏற்பட்டாலும் அது நல்லதாகவே முடியும். நியாயமான காரியங்களுக்காக நீங்கள் போராட தயங்க மாட்டீர்கள். மற்றவர்கள் போல் உடல் அளவில் உங்கள் பலத்தை காட்டி எதிரியை வீழ்த்த மாட்டீர்கள். அறிவே துணை என நிற்பவர்கள் நீங்கள். பிள்ளைகளின் திருமணம் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகள் நடத்துவதன் மூலம் இல்லத்தில் மகிழ்ச்சியும் மகிழ்ச்சி நீடிக்கும். ஆடம்பர கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கான வகையில் உங்கள் பயணங்கள் இருக்கும். உங்களுடைய காதல் விவகாரங்கள் உங்களுக்கு வெற்றியை தரும். அது திருமணத்திலும் முடியும். தர்மகார கர்மகாரகன் சனி பத்தாம் பார்வையாக ராசிக்கு ஆறாம் வீட்டை பார்ப்பதால் வேலை தேடும் மிதுன ராசினருக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. கடன் கேட்டு விண்ணப்பித்தவர்களுக்கு கடன் கிடைக்கும். எதிரிகளின் தொல்லையும் விலகும். ராசிக்கு ஏழாம் வீட்டை குரு பார்ப்பதால் திருமணம், கூட்டாளிகளுடன் சேர்ந்து தொழில் செய்பவர்களுக்கு தொழிலில் வெற்றி, அனைத்து நன்மைகளையும் தரும் நிலையில் குரு லாபஸ்தானத்தில் இருப்பதால் எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி என இந்த மாதம் ஒரு மகிழ்ச்சியான மாதமாக இருக்கும்.